டெல்லியை இருள் சூழ்ந்தது. காரணம் என்ன தெரியுமா? கவனமா கேளுங்க. இது சாதாரண காற்று மாசு இல்ல. 12,000 ஆண்டுகளுக்கு பிறகு வெடித்த எரிமலையின் சாம்பல். இது உங்க பயணத்தையும் நம்ம ஊர் காற்றையும் எப்படி பாதிக்கும்னு பார்க்கலாம். இப்போ எல்லாரும் டெல்லியில வழக்கத்தை விட ரொம்ப அதிகமா இருட்டு இருக்குன்னு சொல்றாங்க. காலையிலேயே வானம் மேகமூட்டமா ஒரே சாம்பல் நிறமா இருக்கு. ஆனா உண்மை என்னன்னு தெரியுமா? இது இந்தியாவில நடந்த சம்பவம் இல்ல. கிழக்கு ஆப்பிரிக்கா நாடான எத்தியோப்பியால இருக்கிற ஹேலி குப்பிங்கிற எரிமலை தான் இப்போ திடீர்னு வெடிச்சிருக்கு. சுமார் 12,000 வருஷமா அமைதியா இருந்த எரிமலை இது. நம்ப முடியல. இந்த எரிமலை சாம்பல் மேகம் ஒரு மணி நேரத்துக்கு 120 கிலோமீட்டர் வேகத்துல காத்துல பறந்து கிட்டத்தட்ட பல ஆயிரம் கிலோமீட்டர் தூரம் கடந்து வந்து இப்போ நம்ம தலைநகர் டெல்லியை அடைஞ்சிருக்கு. இதனால தான் டெல்லியில விமான சேவை கடுமையா பாதிக்கப்பட்டு பல விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கு. முதல்ல இந்த சாம்பல் மேகம் குஜராத்துக்குள்ள நுழைஞ்சு ராஜஸ்தான் வழியா தான் டெல்லியை எட்டியிருக்கு. தமிழ்நாட்டுல இருக்கிறவங்களுக்கு ஒரு கேள்வி வரும், நமக்கு என்ன பாதிப்பு? இந்த எரிமலை சாம்பல் வளிமண்டலத்துல 14 கிலோமீட்டர் உயரத்துல இருக்குன்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. சாம்பல்ல சல்பர் டை ஆக்சைடு அதிகமா இருக்கிறதால டெல்லியில ஏற்கனவே போராடிக்கிட்டு வர காற்று மாசு மேலும் அதிகமாக வாய்ப்பிருக்கு. ஐயோ, குறிப்பா நேபாள மலைப்பகுதிகள்ல இதோட தாக்கம் அதிகமா இருக்கும்னு சொல்றாங்க. இந்த சாம்பல் நம்ம இந்தியாவோட வானத்தையே ஒரு கவசம் போல மாத்திடுச்சு. ஆனா ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, அதிக வெப்பத்தை இது வெளிப்படுத்தாதுன்னு விஞ்ஞானிகள் ஒரு சின்ன நிம்மதி கொடுத்திருக்காங்க. ஆனாலும் விமான போக்குவரத்துல இருக்கிறவங்க ரொம்ப கவனமா இருக்கணும்னு அறிவுறுத்தப்பட்டிருக்கு. இப்போ வரைக்கும் இந்த சாம்பல் இந்தியாவோட வட மாநிலங்களையே குறி வச்சிருக்கு. ஆனா காத்தோட வேகம் மாறுனா இதோட திசையும் மாறலாம். ஆனா இந்த உலக நிகழ்வு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு எவ்வளவு முக்கியம்னு நமக்கு மறுபடியும் ஒரு பாடம் கத்துக் கொடுத்திருக்கு. இந்த எரிமலை சாம்பல் நம்ம தமிழகத்தை பாதிக்குமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்தை கமெண்ட் செக்ஷன்ல உடனே சொல்லுங்க. இந்த நியூஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த முக்கியமான தகவல் வர வரைக்கும் தமிழ் ட்ரெண்ட் சென்ட்ரல்ல இணைஞ்சிருங்க.